நீதிமன்ற வளாகத்தில் வைத்து சம்மந்தி மற்றும் மருமகனை வெளுத்து வாங்கிய மாமியார். தனது மகளை திருமணம் முடித்து சில வருடம் வாழ்ந்த பிறகு அவரை ஏமாற்றிவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் முடித்த மருமகன் மற்றும் அவரது தந்தையை நீதிமன்றத்துக்கு வெளியே வைத்து வெளுத்தெடுத்த மிரட்டல் மாமியார். தருமபுரி மாவட்டம் கோட்டப்பட்டி அடுத்த புதுக்கோட்டை சரடு கிராமத்தை சேர்ந்த சிந்துவிற்கும் திருவண்ணாமலை மாவட்டம் தானிப்பாடி அருகே மோத்தகல் கிராமத்தை சேர்ந்த வேடியப்பன் என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்று ஒரு வருட காலமாக குழந்தை இல்லாததால் வேடியப்பன் குடும்பத்தார் சிந்துவை ஒதுக்கி வைத்துவிட்டு வேடியப்பன் தாய்மாமன் மகளை திருமணம் முடித்து வைத்துள்ளனர். இதனால் மனம் உடைந்த சிந்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். மேலும் கணவரிடம் ஜீவனாம்சம் கேட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளார். இந்நிலையில் வழக்கின் விசாரணைக்கு ஆஜராக வந்த வேடியப்பன் மற்றும் அவரது தந்தையை தனது மகளின் வாழ்க்கையை நாசம் பண்ணின ஆத்திரத்தில் நீதிமன்றத்துக்கு வெளியே வைத்து தந்தை மகன் இருவரையும் மாறி மாறி கன்னத்தில் அடித்துள்ளார். தற்போது இந்த வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது.